Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் லட்சுமி குபேர எந்திர ரங்கோலி தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் ஒன் பார்த்துட்டோம். பார்ட் ஒன்னில் இந்த முக்கோணம் மாதிரி ஆறு பீஸ் போட சொல்லியிருந்தேன். இதுலேயே ஒரு பூ கம்மியாக நாலு பீஸ் போட சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இதில் மூணு பீஸ் எடுத்து வச்சு ஜாயின் பண்ணலாம். இதையெல்லாம் ஓரம் வச்சுருவோம். இந்த மூணு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு நாலு அடி ஒயர் எடுத்து ஊசியில் கோர்த்து வச்சுருக்கேன். ஆறு பீஸ் போட்டதில் மூணு பீஸ் எடுத்து வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் இந்த கூராக இருக்கிற பகுதி மேலே வரணும். இது மாதிரி பார்த்து வச்சுக்கிங்க. நாலு அடி ஒயர் எடுத்து ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். ரெண்டு நுனிலையும் ரெண்டு ஊசி கோர்த்து வச்சுருக்கேன். ஊசியில் போட்டால் சீக்கிரமாக போடலாம். மூணு மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துருக்கோம். இப்போது ஒரு மணி எல்லோ கலர் கோத்துக்கலாம். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டுக்கலாம். நல்லா புரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும் எல்லோ கலர். இதே ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இந்த ஒரு ஒயரில் இந்த பூ போட்டுட்டு வரணும். புரியுதான்னு பாருங்கள். நாலு அடி ஒயர் எடுத்து இந்த மூணு மணிலையும் கோத்துட்டு நடுவில் ஒரு மணி எல்லோ கலர் கோத்து அதில் ரெண்டு சைடு ஒயரையும் விட்டு எடுத்து ஒரு சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோத்து இந்த ரெண்டு மணியும் சேர்த்து இந்த சைடு மணியும் சேர்த்துருக்கோம். புரியுதுங்களா?
அதுக்கடுத்து லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்கணும், இந்த சைடில் விட்டு எடுத்த மாதிரி. இப்போது ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். இப்போது இந்த ரைட் சைடு ஒயரில் இந்த ஒயர் இப்படியே இருக்கட்டும். இந்த ரைட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ஒயரை இந்த ரெண்டு மணிலையும் விட்டு எடுக்கணும். நல்லா கவனமாக பாருங்கள். இப்போது அதே ஒயரை இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இந்த ஒரு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு வந்திருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த மூணு மணிலையும் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் வச்சு மூணு பூ போடுங்க. புரியும்னு நினைக்கிறேன், போடுவீங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதே போல் மூணு பூ போடுங்க. நான் ஒரு பூ போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர். இந்த எல்லோ கலர் மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இதே போல் இந்த ரெண்டு பூ போடுங்க. அதுக்கடுத்து நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதே போல் தான் ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் வைக்கணும். இந்த ரெண்டு பூவுக்கும் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் வச்சு தான் போடணும். இந்த ரெண்டு பூவும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் வச்சு ரெண்டு பூ, ஒரு பூ போட்டு காமிச்சேன். உங்களை ரெண்டு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து இந்த லைனில் கடைசி பூ போடும்போது பாருங்கள், கீழே இருக்க ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போது ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். எந்த மணியில் எந்த ஒயரில் வேணாலும் மணி ஒரு மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தாங்க போடணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ரைட் சைடு ஒயர் அப்படியே இருக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ஒரு பூ கம்மியாக போட்டுமே அதில் ஒரு பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த கீழே இருக்க மணியில் இந்த ஒயரை விட்டு எடுக்கணும். அதே ஒயரை இந்த ஒயிட் கலர் மணியில் விட்டு எடுக்கணும். நல்லா புரியுதான்னு பாருங்கள். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும். இந்த எல்லோ கலர் மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், எல்லோ கலர்லேயே ரெண்டு பூ போடணும். எல்லோ கலர்லேயே மொத்தம் நம்ம மூணு பூ போட்டிருக்கோம். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ஒயிட் கலர் கோக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது இதே போல் ஒரு பீஸ் எடுத்து இங்கே ஜாயின் பண்ணணும். இங்கே ஜாயின் பண்ண மாதிரியே நம்ம இங்கே ஜாயின் பண்ணணும். ரைட் சைடு ஒயரை இந்த மணியில் விட்டு எடுக்கணும். இப்போது ஒரு எல்லோ கலர் கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போ இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு பூ போட்டுட்டு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போட போகிறோம். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்க போகிறோம். அதே ஒயரை இந்த ரெண்டு மணியில் விட்டு எடுக்க போகிறோம். அதே ஒயரை இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போட போகிறோம். புரியுதான்னு பாருங்கள். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரை இந்த ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு எல்லோ கலர் ஒரு ஒயிட் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த ஒயிட் கலர் வந்து எல்லோ கலரில் எடுக்கலை. நம்ம எல்லோ கலரில் இந்த சைடு போட்டுட்டு உள்ளே ரெட் கலர் வச்சுருந்தோம்னா உங்களுக்கு இந்த ஒயிட் கலர் கோடெல்லாம் நல்லா கிளியராக புரியும். தெரியுதான்னு பாருங்கள். அதுக்கடுத்து பாருங்கள், ரைட் சைடு ஒயரு கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு எல்லோ கலர் கோக்கணும்.
இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு வெள்ளை கலர் கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நான் தப்பு பண்ணிட்டேன். இந்த சைடு எல்லாம் எல்லோ கலர் வச்சுட்டு உங்களுக்கு இது உள்ளே ரெட் கலர் வச்சு ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இந்த ஒயிட் கலர் கோடெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். நான் அதை மாற்றி பண்ணிட்டேன். அதுக்கடுத்து ரைட் ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு மணி எல்லோ கலர் கோக்கணும். எனக்கு தான் தெரியல ஒயிட்டாக ரெட்டான்னு இது எல்லோவான்னு, உங்களுக்கெல்லாம் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு எல்லோ கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். இப்போது ஒரு மணி எல்லோ கலர் கோக்கணும். எந்த ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியுதான்னு பாருங்கள். பொறுமையாக தாங்க போடணும். இதே போல் இந்த ஆறு பீஸ் வச்சு நீங்கள் இதை பார்த்தே இதே போல் போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த சைடும் இந்த சைடும் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம எப்படி ஜாயின் பண்ணுமோ இப்போது அதே போல் இந்த மூணு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த சைடில் இந்த சைடில் இது ஜாயின் பண்ணமே இப்போ அதே போல் ஜாயின் பண்ணுங்கள். இதை பார்த்தே இதை போட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பீஸ் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.